ஒரு பொறிப்பு காணுங்க கரெக்டாக. நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வலை தான் போட்டு மீன் பிடிக்க போகிறோம். பாருங்கள், வலை எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா கால்வாயில் தான் எண்ணெய் போட்டு பிடிக்க போகிறோம். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் கால்வாய் சின்னதாக தண்ணி கட்டி ஓடுது பாருங்கள். நிறைய கெண்டை மீன் நிற்கும் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த கெண்டை மீனை தான் பிடிக்க போகிறோம். மாட்டுமா என்னன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்ல முடியாது. மாட்டுச்சுன்னா கொண்டு போகலாம் மீன். நம்ம வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோ பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிக்கணும். நண்பர்களே பாருங்கள், மீன் நிற்கி பாருங்கள். என்ன கெண்டை மீன் வர்றது உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே. வலை என்ன இருக்குது போட்டு பார்ப்போம் நண்பர்களே.
விரால் போகும் நண்பர்களே, பெரிய விரால். சே, வலையை பொத்துட்டே போயிட்டு காய்ஸ், வலையை பொத்துட்டே போயிட்டு காய்ஸ். இங்கே பாருங்க காய்ஸ், வலையை ஓட்ட போட்டுட்டே போயிட்டு விரால். நம்ம வலை போட்டது என்னதான் மீன்களுக்கு தெரிஞ்சுட்டா என்னதோ தெரில. காய்ஸ் பார்த்தீங்கன்னா வலை போட்டிருந்தோம், வலையில் ஒன்றும் கிடைக்கல பார்த்துடுங்க. ஒரு பெரிய விரால் மீன் வந்து வலையை பொத்துட்டு அந்த பக்கம் போயிட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மீன் நிற்கி தூண்டி தான் போட போகிறோம். ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி மீன் ஒன்றும் கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் என்ன செய்யன்னு தெரில, பார்ப்போம். ஏதாவது மீனையும் மீன் மாட்டினா நல்லாயிருக்கும், பார்ப்போம்.
காய்ஸ் பார்த்துருங்க, நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இறால் கிடச்சிருக்கு. வீடியோ எடுக்க முடியல பாருங்கள். சாமீன் ஒரு இறால், சின்ன சைஸ் தான், சின்ன சைஸ் தான் கிடச்சிருக்கு நண்பர்களே. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு பீஸு போல் உள்ள சின்ன பீஸு பொறிக்கலாம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஒரு மீன் மாட்டிருக்கு. சிலேபியா, ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, சின்ன சைஸ் தான் மாட்டியிருக்கு. ரொம்ப நேரம் கழிச்சு மாட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள், ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, சின்ன சைஸு சிலேபி மாட்டியிருக்கு. எப்படி ரெக்கை விரிக்கி பாருங்க.